வணக்கம்மா. வணக்கம். இந்த ஊர் தானா நீங்க?
ஆ,
இங்கே
இந்த ஊர் தாங்க.
இங்க தானா? உங்க பேரு? பாரமா அது
இல்லை, வாரம் கணக்காக இருக்குது.
காண பாரம் கணக்கா இருக்கு. எங்க போறீங்க இப்ப?
ஆ, வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டையா? இது விறகு தானே?
ஆ,
விறகு தான். நீங்க வேலை வேலைண்டா இது தேயிலை பறிக்கிறதா எஸ்டேட்ல?
வேலை எஸ்டேட்டில். ஆ
இப்ப வீட்டை தான் போறீங்க. இன்னைக்கு வேலை இல்லையா?
வேலை.
என்ன பேர் உங்களோட?
சாந்தினி.
சாந்தினி. பாரமில்ல தானே, கதைக்கலாம் தானே ரெண்டு நிமிஷம். ஓகே. பிறகு நீங்க
நாங்கள் வரோம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடு, இன்னும் தான் போய் சாப்பிடணும்.
இனிதான் சாப்பிடுவீங்க.
ஆ, சோறு, ம், கறி.
இன்றைக்கு என்ன சமையல் சமைக்க போறீங்க? சோறு. சோறும் கறியும் தானே சாப்பிடுவோம். வீடு தூரமா இப்ப விறகு எடுத்து?
இல்லை, நீங்கள்
பக்கத்துல தான். அந்த நோவுட் தானே இது?
ஆ, நூறு.
நோவுட். அப்ப நம்ம ரொம்ப நாள் ஆச்சு நோவுட் வந்து.
ஆ,
சரி, பார்த்ததுல சந்தோஷம். கொஞ்சம் இருங்க, ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று தந்துட்டு போறேன். இது நீங்க மேரிடா பிள்ளைகளெல்லாம்?
ஓ பாபா உண்டு, ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் என்ன செய்றாங்க?
ஸ்கூல் ஒரு ஆள்,
ஆ,
ஸ்கூல் வீட்டில்.
ஒரு ஆள் கிரச்சில்.
ஒரு ஆள்
கிரச்சில்.
வீட்டில் வீட்டில் பாபா உண்டு.
வீட்லையா? ஓகே. ஆ, நீங்க அம்மா அம்மா அம்மாளுமா?
இல்லை இல்லை,
இல்லை, பக்கத்து வீடு.
பக்க.
நாங்கள் வேறு.
Okay okay okay. ஆமாம், இதை வச்சுக்கொள்ளுங்க,
ஆ சரி.
நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க.
Thank.
காருக்கிட்ட வந்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் இருக்குது, நான் தந்து விடலாம்.
ஆ,
உங்களோட பாபாவுக்கு புக்ஸு எத்தனாம் ஆண்டு படிக்கிறாங்க?
ஆண்டு அஞ்சு.
ஆண்டு அஞ்சா? ஓகே.
விறகு போடணுமா?
ஆ, விறகு நான் கையில் எடுத்தாரனே, இல்லாட்டி மேலே வச்சிடலாம். அப்படி இருங்க, நான் எடுத்தாரேன்.
சரி,
இது எப்படி எடுக்கிறது விறகு? வ அதுக்கு மேலே நான் வச்சு வைக்கட்டா?
விறகு மேலே
ஆ, கொஞ்சம் இருங்க, ஆ தம்பியை கூப்பிட்டுறேன். இங்கே இதை கொஞ்சம் அவங்களோட விறகுக்கு மேலே வச்சு விடணும் அரிசியை. நீங்கள் ஆ நீங்கள் வச்சு கையில் எடுத்துக்கிறீங்களா?
விறகு மேலே வேணாங்க, கொண்டாந்து கையில் எடுத்துக்கிறேன். ஆ ஆ, இல்லை இல்லை,
பாரம் இல்லையா? ஆ, கொஞ்சம் இருங்க. ஆ, இல்லையா அவங்க ஷேப் யா. இது பாப்பாட்ட கொடுத்துருங்க. என்ன பேர் பிள்ளையிட? புக்ஸ் எல்லாம் இருக்குது அதில்.
அஸ்மிதா.
அஷ்மிதா. ஓகே, கேட்டேன்னு சொல்லுங்கள், அக்காச்சி கேட்டேன்னு சொல்லுங்கள். சரி, சந்திப்பாமா.
ஆ போய்ட்டு ஆ போய்ட்டு.
Bye bye, welcome, bye.